செல்வத்தையும் நம்பிக்கையையும் இழந்தவன். ஆனால் அவன் ஒருபோதும் வீழவில்லை. அவனது கையில் தன் மனைவியான கண்ணகி தந்த மாணிக்கச் சிலம்பு. அது மட்டும் தான். அந்த நம்பிக்கையின் ஒலி அவனை மதுரைக்கே இழுத்துச் சென்றது. அவனது உள்ளத்தில் ஓர் எண்ணம், இதனை விற்று மீண்டும் என் வாழ்க்கையை கட்டியெழுப்புவேன். ஆனால் விதியின் சிரிப்பு அவனுக்கு பின்னால் ஒலித்தது. அவன் அறியாமல் ஒரு நகரம், ஒரு சாபம் அவனை நோக்கி வருகிறது. அரண்மனையில் பரபரப்பு. அரசகுமாரியின் முத்துச் சிலம்பு காணவில்லை. சந்தேகத்தின் கண்கள் நகரம் முழுவதும் உல்லாசமாக தேடின. அந்த நேரத்தில் கோவலன் வைத்திருந்த மாணிக்கச் சிலம்பு தவறான ஒரே ஒற்றுமை காரணமாக அவனை சந்தேகத்திற்குள் இழுத்தது. விசாரணை இல்லாமல் மன்னன் கோர தீர்ப்பு. அவன் திருடன், தூக்கிடுங்கள். அன்று நீதி தேவதை கண்ணை மூடியாள். மனிதநேயம் ஒரு கட்டளையின் கீழ் அழிக்கப்பட்டது. மதுரை மாநகரம் பசுமை கொண்டது. ஆனால் அதன் மையத்தில் ஒரு அப்பாவி உயிர் கட்டளையின் கீழ் கொல்லப்பட்டான். கோவலன். அவன் இறந்தது ஒரு உயிராக மட்டுமல்ல, ஒரு நியாயத்தின் மரணமாக இருந்தது. மதுரை நகரத்தின் மனம் அந்த மழையில்லா நாளில் உடைந்தது. அந்த செய்தி கண்ணகியின் உள்ளத்தை விரிச்சி உடைத்தது. அவளது கண்கள் சிவந்தன. ஆனால் உள்ளத்தில் நெருப்பே எழுந்தது. அவள் இனி தவமிருந்து அமர்ந்த பத்தினி அல்ல, சீற்றத்துடன் எழும் தெய்வம். அவள் சிலம்பை எடுத்தாள். தன் கணவனுக்காக தர்மத்தை எழுப்ப தன் பாதங்களை அரண்மனையை நோக்கி நகர்த்தினாள். அவள் நடை மதுரையின் அழிவுக்கான ஓசை. மன்னர் நெடுஞ்செழியன் தங்க மண்டபத்தில் அவளது குரல் எதிரொலிக்கத் தொடங்கியது. மன்னா, என் கணவன் திருடன் அல்ல. உன் மனைவியின் சிலம்பு பற்றி உனக்கு தெரியுமா? இதோ, இது என் சிலம்பு. அவள் அவனது தூக்கதண்டனையை நேரடியாக எதிர்கொண்டு அரசருக்கு அரச மனையில் நியாயம் எப்படிப்பட்டது என்பதை காட்ட முனைந்தாள். அவள் பத்தினியாக இல்லை, நியாயத்தின் சவால் வீசியவள். திடீரென அவள் தன் சிலம்பை பலிபீடத்தில் ஓங்கியடித்தாள். அதிலிருந்து மாணிக்கப் பரல்கள் சிதறின. அவைகள் அரச மண்டபம் முழுவதும் சிதறியது. மன்னன் அலறினான். அவளது சவால் இப்போது அவரை பார்த்தே கேட்டது. இப்போது உன் மனைவியின் சிலம்பை கொண்டு வா. அதில் என்ன இருக்கிறது என்று பார்ப்போம். அதிர்ச்சியில் சிதைந்த மன்னன் நகை நிபுணர்களையும் காவலர்களையும் அழைத்தார். அவர்கள் செய்த ஆய்வு மாயையை அழித்தது. கண்ணகியின் சிலம்பு மாணிக்கம், அரசரின் சிலம்பு முத்து. முத்தும் மாணிக்கமும் ஒருபோதும் ஒன்றாக முடியாது. மன்னனது தீர்ப்பு மாபெரும் பிழை. மன்னனின் மனது பாரமாக ஆனது. அவன் விழுந்தான். தனது தவறை உணர்ந்து கதறினான். ஐயோ, நான் கொன்றது ஒரு அப்பாவி உயிர்.
நீதியை கைவிட்டேன். அரசனாக இல்லை, கொலைகாரனாய் இருந்தேன். அவனது அரியணையும் கிரீடமும் இப்போது அவனுக்கு சாபமாக இருந்தன. மன்னனின் அழுகையைத் தாண்டி கண்ணகியின் சீற்றம் அவளது கண்களில் கனலாக ஒளிர்ந்தது. நியாயம் இல்லாத இந்த மதுரை நகரம் எரியட்டும். என் கணவனுக்கு நீதி கிடைக்காத இந்த இடம் மீள முடியாத சாபத்திற்கு உரியதாகட்டும். அவளது வார்த்தைகள் நகரம் முழுவதும் நெருப்பாக பரவின. மழை பெய்யவில்லை. சாபம்தான் அவதாரம் எடுத்தது. மதுரை சாம்பலானது. ஆனால் அந்த சாம்பலில் இருந்து ஒரு புகழ் எழுந்தது. கண்ணகி நீதியின் உருவம், தாய்மையின் செருக்கு, தன்னலமில்லாத வீரத்தின் சுழல். அவள் இப்போது ஒரு பெண் அல்ல, பத்தினித் தெய்வம். இதுதான் கண்ணகியின் கதை. ஒரு பெண் தன் கணவனுக்காக நீதியை எதிர்பார்த்தாள். சமூகத்தின் கட்டமைப்பை கேள்விக்குள்ளாக்கினாள். ஒரு நகரத்தையே சுட்டெரித்தாள். அவள் புகழ் காலத்தை கடந்தது. அவள் சுடராய் திகழும் தமிழரின் நீதியின் ஒளி. நீதி நிலைக்க சில நேரங்களில் ஒரு பெண் எழ வேண்டும். அந்த எழுச்சி அழியாத சாட்சி. கண்ணகி. இந்த வீடியோ உங்களின் நெஞ்சை தொட்டிருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். பாகம் 1 ஐ காண விருப்பமா? கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யுங்கள். அடுத்த கதையிலும் மீண்டும் சந்திப்போம்.